வண்டியில Tyre மாத்த போறீங்களா? இந்த நம்பர்லாம் பார்த்து தான் மாத்தணும். ஆமா, ஏன் எத்தனை நம்பர் கொடுத்துருக்காங்க? இந்த டயரை வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஆனா ஒரு ஒரு டயருக்கும் ஒரு ஒரு நம்பர் இருக்கும். இந்த டயர்ல பாத்தீங்கன்னா 100 90 19ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 100ன்னு பாத்தீங்கன்னா இந்த வித்து, இதுதான் இந்த டயர் 100ஓட வேல்யூ. அடுத்து என்ன 19 கொடுத்துருக்காங்க? நம்ம வித்தோட 75% தான் நம்மளோட ஆஸ்பெக்ட் ரேஷியோ இருக்கும். அதாவது இந்த 19ன்ற வேல்யூ. அடுத்து 19 கொடுத்துருக்காங்களே, அது என்னது? அதுதான் நம்ம வண்டியோட ரிம்மோட சைஸ். அந்த நம்ம வண்டியோட ரிம் பாத்தீங்கன்னா 17 18 19 சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. உங்க வண்டிக்கு ஏற்ற மாதிரி இந்த ரிம்மோட சைஸ் மாறும். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த 57P. 57Pனா ஒண்ணும் இல்ல, 57ன்றது லோடு இண்டெக்ஸ். நம்ம வண்டிக்குன்னு ஒரு ஒரு கேஜி இருக்கும். லோடு இண்டெக்ஸ்க்குன்னு ஒரு சார்ட் இருக்கு. அதை டவுன்லோட் பண்ணீங்கன்னா 57K எத்தனை கேஜிஸ் இருக்கு அப்படின்றத பார்த்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பி அப்படின்றது ஏன் ஆல்பபெட் மென்ஷன் பண்ணிருக்காங்கன்னா, நிறைய ஆல்பபெட்ஸ் வரும், எஸ் கியூ பி அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து பாத்தீங்கன்னா உங்க வண்டியோட ஸ்பீட் ரேஷியோ. உங்க வண்டியோட டயருக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஸ்பீட் இருக்கும். அந்த ஸ்பீடு வரைக்கும் நீங்க இந்த ஆல்பபெட்டை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில டயர்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மென்ஷன் பண்ணிடுவாங்க. இந்த டயர்ல பாத்தீங்கன்னா இங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க பாருங்க, 230 kg. அதாவது இந்த டயரோட 230 kg load தாங்கும், 507 lbs. அப்புறம் அதோட ஏர் பிரஷர் எவ்வளவு அடிக்கணும்னு கூட இதுல மென்ஷன் ஆயிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா 33 மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ உங்க டயரை நீங்க இதெல்லாம் பார்த்து தான் வாங்கணும். அது கூடயே பாத்தீங்கன்னா கோல்டுன்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ கோல்டுனா என்ன? நைட்ரஜன். ஸோ நைட்ரஜன் அடிச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. டெஃபினட்டா Tyre சேஞ்ச் பண்ண போறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்களும் சேவ் பண்ணிட்டு மாத்த போறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.